ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. மற்றபடி இன்னைக்கு இனிய துவக்கம் தான். விக்காவை அங்கே அக்செப்ட் பண்ணிக்கிட்டது, அது மாதிரியான காட்சிகள் அப்படிங்கிறது எல்லாமே ஓகே தான். ஸோ இந்த இடத்துல விஜய் காவேரிக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்து மெல்லமாக சாப்பிட வந்திருக்கலாமே அப்படின்னு தோணுச்சு. சரி, யதார்த்தமாக எல்லாருமே நினைக்கிற விஷயங்கள் தான். பட் இருந்தாலும் இந்த இடத்துல விஜய் காவேரி அந்த வீட்டுக்குள்ளே, அதாவது அவங்க கப்பலாக ஜாயின் பண்ணி போகிற விஷயங்கள் இருக்குது. மாமியார் சாரதாம்மா ரொம்ப ஆசையாக மருமகனுக்கு தடபுடலாக சமைக்கிறது அப்படிங்கிறது இருந்தாலும் ஓகே, அன்றைக்கி நடந்ததுக்கு இது சரியாக போச்சு அப்படின்னு ஒரு சிலர் நினச்சாலும் எல்லாமே நம்ம அக்செப்ட் பண்ணிக்கூடாது இல்லையா? கங்கா வந்து இன்றைக்கி உட்காந்து சாப்பிட்றதுக்கு யமுனாவை ரிமூவ் பண்ணியிருக்கலாமே அந்த இடத்துல அப்படின்னு தோணுச்சு. ஏன் அப்படின்னா கங்கா இங்கே உட்காந்து சாப்பிட்ருக்கலாம், அவங்க ப்ரெக்னென்ட்டான பொண்ணு. இந்த விஷயத்தை அன்றைக்கி காவேரிக்கு செஞ்சும்போது வருத்தப்பட்டோம்ல, அதே மாதிரியே நம்ம ப்ரெக்னென்ட் அந்த வியூவில் பார்க்கும்போது கங்காவுக்கு செய்யும்போது வருத்தப்படணும். பட் கங் கங்கா வந்து குமரன் அந்த இடத்துல பார்ப்பாங்க, அது கொஞ்சம் கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். எனிவேஸ், இது காவேரிக்கு நடந்துச்சுல்ல, அதனால் நடந்துட்டு போகுது அப்படின்னு ஒரு சிலர் நினைக்கலாம். நம்ம நல்லவங்களாவே இருந்துட்டு போவோமே மனசுக்கு அப்படிங்கிறது தான். சரி, இது ஒரு பக்கம் இருக்க, யமுனா அண்டர் பெல்ட்டி அடித்தாலும் இந்த இடத்துல மறுபடியும் அவங்க ஒரு கொஷின் மார்க்கோட நிற்கிறாங்களே, அதுதான் நிவின் வந்து யமுனாவை புரிஞ்சுக்கிட்ட விதம். நிவின் யமுனாவை புரிஞ்சுக்கிட்ட மாதிரி நம்மளும் யமுனாவை சீக்கிரம் புரிஞ்சுக்குவோம். அந்த மாதிரியான விஷயங்களும் இருக்குது. ஸோ ப்ரெக்னன்சி அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருச்சு இந்த பக்கம் அப்படிங்கிறது தான் இங்கே கவனிக்கக்கூடியது கூடுதலாக. அப்படிங்கும்போது அடுத்தடுத்து அவங்களுடைய மூவ் என்ன, இப்போ சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க, ஒரு நாள் என்ஜாய் பண்ணுறாங்க, அந்த மாதிரிலாம் இருக்குது. இதுக்கப்புறம் இந்த லாலா லா முடிஞ்சோடனே அடுத்து ஒரு கதையை நோக்கி போகும். அதுக்காக வெயிட் பண்ணுவோம். உங்களுடைய கருத்துக்காக ஸ்டேடியோன்.